ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த கேட்டட் கம்யூனிட்டி சைட்டு ப்ளஸ் வீடு ரெண்டும் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கோயம்புத்தூர் சத்தி ரோடு அப்படின்வாங்க. சத்தி ரோட்லேருந்து சத்தி ரோட்டில் சரவணம்பட்டி, சரவணம்பட்டியிலேருந்து அப்படியே நேராக போனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக சத்தியமங்கலம் போகிற ரோடு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரியாம்பாளையம் அப்படின்னு மெயின் ரோட்டில் இருக்கும். அந்த கரியாம்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது நடந்து போகிற தூரத்தில் மெயின் ரோட்லேருந்து 50 மீட்ரு கூட வரும். 50 மீட்டரில் இந்த சைட்டு வந்து உங்களுக்கு சைட்டும் இருக்குது. நிலம் வேணாலும் நிலம் வாங்கிக்கலாம், இல்லை வீடு வேணாலும் ஒன்று விற்பனைக்கு இருக்குது, அது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது நிலம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 சென்ட்டு, 30 அடிக்கு 60 அடிங்க. 3 சென்ட்டு 4 சென்ட்டில் இப்படி வந்து நிலம் பிரிச்சிருக்காங்க. அது கேட்டட் கம்யூனிட்டி. உங்களுக்கு சிசிடிவி 24 ஹவர்ஸ் சர்வீலன்ஸ் இருக்குங்க. உள்ள குழந்தைங்க பார்க்கிங் ஏரியா பார்க் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாக்கிங் வே, டெய்லி வாக்கிங் வே போய்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட்டுங்க, ட்ரைனேஜ் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்க் சைட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி 24x7 வந்து செக்யூரிட்டி இதோடு உங்களுக்கு இருக்குங்க. இந்த சைட்டு இடத்துக்குள்ளே தான், இந்த கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே தான் இந்த வீடும் நாங்கள் விற்பனைக்கு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம BETHEL REAL ESTATE Coimbatore சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நில விற்பனை, தோப்பு போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். கமர்ஷியல் போன்ற பதிவுகளை நம்ம செஞ்சுட்டு வரோம். உங்களுடைய விற்பனை பதிவு எதாவது இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம இலவசமாகவே வீடியோ எடுத்து உங்களுக்கு போட்டு பண்ணித்தரோம். இன்றைக்கி இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 3 சென்ட் இடங்க, அதாவது 2.75 சென்ட்லேருந்து 3 சென்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு இடங்க. இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2 BHK வீடு. எல்லாம் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது ஒரு நம்ம எப்படி நம்ம வீடு சொந்தமாக வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக கட்டியிருக்காங்க. இது யூபிஎஸ் உடைய கரண்ட்டுடைய இது கொடுத்துருக்காங்க. நம்ம யூபிஎஸ் இங்கே வச்சுக்கலாம். அதுக்கு அதே மாதிரி ஒரு முன்னாடி வந்து அவங்க எங்கேயா வெளியே போயிட்டு வந்தோம்னா முன்னாடியே யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு போர்ட்டிக்கோ வந்து நல்ல பெரிய போர்ட்டிக்கோ கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் இனோவா கார் பார்க் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், பெரிய கார் எது வேணாலும் நிறுத்திக்கலாம். அதே மாதிரி சந்தில் போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு அரை அடி சந்து, ஒரு சந்து கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் உள்ளெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், பெயிண்டிங் பண்ணுறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கா இன்டீரியர் பண்ணியிருக்காங்க ஆச்சுங்களா. பார்த்தீங்கன்னா பால் சீலிங்கு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக உட்டன் ஃபர்னிச்சர் ஒர்க்குங்க. அதாவது டிவி யூனிட்லேருந்து முதற்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஜாலேருந்து அப்புறம் டைனிங் ஏரியாவில் வந்து modular kitchen, shelves, wooden shelves எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ரூமும் பார்த்து பார்த்து உங்களுக்கு கட்டியிருக்காங்க. மாடுலர் கிச்சனு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத் ஃபிட்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பேரிவேர் தான் கொடுத்துருக்காங்க. அதையும் உங்களுக்கு காட்டியிருப்போம். பேரிவேரில் தான் பாத் ஃபிட்டிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வாட்டர் பியூரிஃபைடு ஃபில்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சிம்னி, நம்ம சமைக்கிற சிம்னி காற்று எல்லாம் வெளியே வர்ற மாதிரி சிம்னி கொடுத்துருக்காங்க. புகையெல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு, வீட்டுக்குள்ளே புகை அடிக்காமல் இருக்க சிம்னி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷன் நல்ல ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சனில் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து செல்ஃப்ஸு, அதே மாதிரி மாடுலேட்டர் கிச்சனு எல்லாம் பக்காவாக இருக்குங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக தான் பண்ணியிருக்காங்க. நல்லா அது தரமான ஒரு வீடு தான் இன்றைக்கி உங்களுக்காக அறிமுகப்படுத்துகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் சத்தி மெயின் ரோட்டில் ஜஸ்ட்டு நடந்து போகிற தூரத்தில், இது உள்ளேயும் பஸ்ஸு வருதுங்க. 50 மீட்ரு தான். நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே பஸ் ஸ்டாப்பே தான். அங்கேயே வேணாலும் பஸ் ஏறிக்கலாம். நம்ம கேட்டட் கம்யூனிட்டிலேருந்து வெளியே வந்தாலே பஸ் ஏறிக்கலாம். எல்லா கடை கன்னிகள் போக்குவரத்து எல்லாமே கடையெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் எல்லாமே. அதாவது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வெளியே வந்தால் மெடிக்கல் ஷாப்லேருந்து எல்லாமே இருக்குது, பேங்க் வரைக்கும் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்ரு தூரம் தான். 50 மீட்ரு தூரத்துலேயே இந்த கரியாம்பாளையத்தில் இருக்கக்கூடிய இந்த வீடு நிலம் ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. நிலம் என்னன்னாலும் உங்களுக்கு 3 சென்ட்டு 4 சென்ட்டு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு பர்ஃபெக்டான ஒரு வீடுங்க. அதே மாதிரி ஃபேன்ஸு, டியூப்லைட்ஸு எல்லாமே ஃபிட்டிங்ஸு எல்லாம் பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க. ஃபேன்ஸ் எல்லாமே ரிமோட்டில் இயங்குற மாதிரி ஃபேன் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எல்லாமே பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒவ்வொரு ரூம்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் வார்ட்ரோப்புங்க, செல்ஃபுங்க எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுங்க எல்லாமே வெஸ்டர்ன் டைப் தான். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபிட்டிங்ஸும் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்போம், பார்த்துங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப அருமையான வீடுங்க. விலையெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க, ரொம்ப கொஞ்சம் கம்மியான விலையில தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு மெயின் ரோட்டுக்கு ஒரு 50 மீட்டரில் நடந்து வரக்கூடிய தூரத்தில் ஒரு வீடு விற்பனைக்கு வருதுன்னா அது வந்து எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. வெறும் பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. 60 லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாய்லெட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஹாலு, ஸ்பேசியஸான ஹாலு. அப்புறம் உங்களுக்கு சோபா போட்டு மாதிரி டிவி யூனிட்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியே கார் பார்க்கிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நல்லா அருமையான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கதவெல்லாம் நல்ல ஒரு உடனில் நல்ல அருமையான ஃபிட்டிங்ஸில் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்டு இப்போ நீங்கள் வந்து வீடு வந்து நாங்களே கட்டிக்கிறோம், நீங்கள் சைட்டு மட்டும் கொடுங்க அப்படின்னுங்க. 3 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை 4 சென்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். சென்ட்டு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் 10.5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. சைட்டும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சைட்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா ஏன்னு சொல்கிறோன்னா உங்களுக்கு வந்து சைட்டு வந்து தார் ரோடு போட்டிருக்காங்க. தார் ரோடு ஒவ்வொரு இதுக்கும் ஸ்ட்ரீட்டில் 30 அடி தார் ரோடு. அந்த 30 அடி தார் ரோட்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து லேண்டு பிரிச்சிருக்காங்க.
ஒவ்வொரு லேண்டுமே உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. ஸ்கொயராக இருக்கும். ரெக்டாங்குலரில் நீங்கள் வந்து சைட்டு வேணால் எடுத்துக்கலாம். கிழக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு, எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். அருகில் உள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஏரியா தான். இந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டிங்கன்னு சொன்னால் 30 அடி தார் ஒரு சாலை வசதி, குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கு எல்லாமே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிக்கான நிறைய பெரிய லே அவுட்டுங்க. நிறைய கிட்டத்தட்ட 500 வீடுகள் வரக்கூடிய ஒரு பகுதி தான். அவ்வளோ அருமையான இடங்க. உங்களுக்கு ஒவ்வொருவும் பார்த்து பார்த்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எது வேணாலும் இந்த வீடு வந்து வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இடம் வேணாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது கேட்டட் கம்யூனிட்டிங்க. ஒரு உள்ளுக்குள்ளே வந்துட்டோன்னு சொன்னால் செக்யூரிட்டி பாதுகாப்போட சிசிடிவி சர்வேலன்ஸ் 24 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாடி செக்யூரிட்டி இருக்காங்கன்னா உள்ளுக்குள்ளே பூரா சிசிடிவி கொடுத்துருக்காங்க கம்ப்ளீட்டாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோலார் லைட்ஸு, அதே மாதிரி ட்ரைனேஜு எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாமே நாங்கள் வந்து வியூ பாயிண்ட் காட்டியிருப்போம் பாருங்கள். சுற்றிலையும் மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா துணி காய போடுறதுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. டேங்க் தனியாக அமைச்சிருக்காங்க. ஒரு 1000 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய டேங்க்கு. போர் வாட்ரு உங்களுக்கு வந்து போர் போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி கனெக்ஷன் எடுத்து கொடுத்துருவாங்க. அதுவும் உங்களுக்கு பக்கத்துலேயே நியர்பைலேயே இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு வந்து இந்த லே அவுட்டு ப்ளஸ் வீடுகள் எல்லாமே உங்களுக்கு அமையப்பெற்ற ஒரு அருமையான கேட்டட் கம்யூனிட்டி வில்லா ஒன்று உங்களுக்கு வீடு ஒன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதே மாதிரி சைட்டும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயம்புத்தூர் சத்தியமங்கலம் ரோடு கரியாம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் 50 மீட்ரு தான். நடந்து போகிற தொலைவில் பஸ்ஸு ரூட்டுக்கு பக்கத்திலே பஸ்ஸு ஏறி இறங்குறதுக்கான வழியிலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு தான் உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. 60 லட்ச ரூபா வீடுங்க. லேண்டு வேணுன்னா 10.5 லட்ச ரூபா பர் சென்ட்டு டிடிசிபி அப்ரூவ் பட்டதுங்க. உடனே உங்களுக்கு லோன் எல்லாம் வேணும்னு சொன்னால் உடனே இமீடியட்டாக அவங்கள ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இப்போ நாளைக்கு வந்து நம்ம கையில் இவ்வளோ தான் காசு இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தீங்கன்னா அந்த காசை கொடுத்துட்டிங்கன்னா ஒரு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுத்தீங்கன்னு சொன்னால் பாக்கி உங்களுக்கு தேவையான லோன் வந்து அவங்களே எல்லாம் நேஷ்னலைஸ் பேங்க்கில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு லோன் ஒரு பெரிய உடனே எலிஜிபிள் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் மாத தவணையில் பேங்க் லோன் செலுத்திக்கலாம். வீடும் உங்களுக்கு சொந்தமாயிரும். அதே மாதிரி நிலம் வேணாலும் நிலத்துக்கான லோனும் கொடுக்குறாங்க. அதனால் உங்களுக்கு எப்படி தேவைன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல அருமையான ஒரு இடத்த இன்றைக்கி BETHEL REAL ESTATE அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.